அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ் அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம். இந்த துஆவை நூறு தடவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நான்கு விதமான பாக்கியங்களை வழங்குகின்றான். இதனை யார் ஓதுகிறாரோ அவர் மிக பெரும் அதிர்ஷ்டசாலி. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி கொடுக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமதானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமதானினுடைய மாதம் இறுதிப்பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த கண்ணியமான ரமதான் நம்மை விட்டு கடந்து செல்ல இருக்கின்றது. இந்த ரமதானினுடைய மாதம் இறுதிப்பத்து மிகவும் சிறப்புக்குரிய நாட்கள். இதிலே ஒரு நாள் இருக்கின்றது, அது ஆயிரம் மாதங்களை விட மிகவும் சிறந்த நாள். அந்த நாளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சஹருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம், அதே போன்று சஹருடைய நேரம். இந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றது. அதே போன்று இஃப்தாருடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம், இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானானால் உங்களை உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. அவன் உங்களை கைவிட்டு விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு உதவி செய்வோர் யார் இருக்கின்றார்கள்? எனவே முஃமின்களே அல்லாஹ்வின் மீதே பொறுப்பைப்படுத்திக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறுகின்றான். அல்லாஹ் ஒருவருக்கு உதவி செய்ய நாடினால் அதனை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் ஒருவருக்கு ஏதாவது ஒரு விடயத்தை தடுத்தால் அதனை வழங்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய எல்லா விடயங்களையும் அவன் சீராக்கி தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்க விரும்பினால் தஹஜ்ஜுத் தொழுகையை அதை தொழுதுவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தினால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய கைகளை வெறும் கையாக்க மாட்டான். நிச்சயமாக அவன் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை யார் நூறு தடவை ஓதுகிறாரோ நான்கு விதமான பாக்கியங்களை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த துஆவை யார் நூறு தடவை ஓதுகிறாரோ அவருக்கு இந்த நான்கு விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் கொடுப்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் முதலாவது பாக்கியம், பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை அல்லாஹ் அந்த மனிதருக்கு கொடுக்கின்றான். பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை, எந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கின்றான் இந்த துஆவை நூறு தடவை ஓதினான். இரண்டாவது, நூறு நன்மைகள் அவருக்கு எழுதப்படும். இந்த துஆவை நூறு தடவை ஓதினால் நூறு நன்மைகள் எழுதப்படும். மூன்றாவது, அவர் செய்த பாவத்திலிருந்து நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். நூறு நன்மைகளும் கிடைக்கும். அதே போன்று நூறு பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். நான்காவது, அந்த நாளில் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானினுடைய தீங்கு அவருக்கு ஏற்படாது. இவர் காலையில் இதனை தஹஜ்ஜத்தில் ஓதினால் அன்றைய நாள் மாலை வரை ஷைத்தானினுடைய தீங்கு இவருக்கு ஏற்படாது. மாலை வேளையிலும் நூறு தடவை ஓதினால் மறுநாள் காலை வரை ஷைத்தானிலிருந்தும் அல்லாஹ் அந்த மனிதருக்கு பாதுகாப்பு கொடுப்பான். இந்த நான்கு விதமான சிறப்புகளும் இந்த ஒரே ஒரு துஆவுக்கு இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த ஒரு துஆவிற்கு இந்த நான்கு சிறப்புகளும் இருக்கின்றது. நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நமக்கு ஏராளமான தேவைகள் இருக்கலாம். நாம் யார் யாரிடமோ சென்று நாம் அவர்களிடம் கையேந்தி அவர்களிடம் நாம் நிற்கின்றோம். ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் கையேந்துவதில்லை. நம்மை படைத்த ரப்பிடம் நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அவன் மறுக்காமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நாம் ஓரிரு நாட்கள் கேட்கின்றோம், பிறகு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதில்லை. நாம் தொடர்ச்சியாக அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய துஆ எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒரு மனிதன் கேட்ட உடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அந்த மனிதனை காப்பாற்றுவான். அதே போன்று நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவிற்கான பலனை அந்த மனிதர் அடைந்து கொள்வார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமதானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அந்த ரமதானினுடைய மாதம் இறுதி பத்து, நரக விடுதலைக்குரிய பத்து. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இஃப்தாருடைய நேரம் லட்சோ லட்ச மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அளிக்கின்றான். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அதே போன்று ஒற்றைப்படையுடைய அந்த இரவுகளை ஹயாத்தாக்குவோம். அதில் ஏதோ ஒரு நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அந்த நாளில் நாம் நின்று வணங்கினால் எண்பத்தி மூன்று வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இன்னும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அந்த இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்துவோம். அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்கி தருவான்.